வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மண். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரெவென்யூ சம்மந்தப்பட்ட பட்டா ரிலேட்டட் தான். சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருக்காரு. பட்டா வந்து மூன்றாவது பார்ட்டி பேரில் இருக்குது. அதாவது ஏற்கனவே வாங்கினது பத்திரத்துக்கு முன்னாடி இன்னொரு பத்திரம் பண்ணியிருப்பாங்க. மூணாவது பார்ட்டி பேரில் இருக்கிறதால பட்டா அவர் எதுவுமே மாற்றலை, செகண்ட் பார்ட்டியும் பட்டா மாற்றலை, தேர்ட் பார்ட்டியாக நான் வரேன். அப்படி இருக்கும்போது நான் அந்த பத்திரத்தை பேஸ் பண்ணி பத்திரம் பதிவு செய்ய முடியுமா? பத்திரம் பதிவு செய்தால் அதை டைரெக்டாக என் பேருக்கு தனிப்பட்டாவாக மாற்ற முடியுமா என்பது தான் அவருடைய டவுட்டு. இதை பற்றி நாம் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வைங்க. நான் அடுத்தடுத்துட்டு போடுற வீடியோஸை உங்களுக்கு வந்து ஈஸியாக நோட்டிஃபிகேஷனாக ரீச் ஆகும். அதே போல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதனால் வேறு யாருக்காவது யூஸ் ஆகும். ஓகே, நம்ம இப்போது டவுட்டுக்கு போயிடலாம். சப்ஸ்கிரைபர் கேட்ட டவுட்டு, மூன்றாவது பார்ட்டியிலிருந்து அவர் பெயருக்கு பட்டா மாற்றணும், பத்திரமும் பண்ணணும், இது முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக முடியும். இதில் என்ன ஒரு சின்ன ஒரு இஷ்யூன்னு சொன்னால், அதாவது நீங்கள் மூன்றாவது பார்ட்டி பேரில் பட்டா இருந்து ரெண்டாவது பார்ட்டி ஃபஸ்ட்டு பார்ட்டிக்கிட்டேருந்து மொத்த சொத்தையும் எழுதி இருக்கணும். அதாவது பட்டாவில் ஒரு ஒரு ஏக்கர் இருக்குதுன்னு சொன்னால் அந்த ஒரு ஏக்கரும் அவர் வாங்கி இருக்கணும். அப்படி வாங்கியிருந்தாருன்னா அந்த ஒரு ஏக்கருக்கு அந்த ஒரு ஏக்கர் வந்து நீங்களும் ஒரு ஏக்கர் வாங்கியிருந்தீங்கன்னா, இப்போ நீங்கள் மூணு மூணாவது பார்ட்டிக்கிட்டேருந்து செகண்ட் பார்ட்டி மாறுது, செகண்ட் பார்ட்டிக்கிருந்து நீங்கள் இப்போ கரண்ட் ஓனராக நீங்கள் வாங்க போகிறீங்க. ஃபுல் எக்ஸ்டென்ட் ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் அப்படியே கரெக்டாக நீங்களும் ஒரு ஏக்கர் வாங்குறீங்கன்னு சொன்னால் நேம் ட்ரான்ஸ்ஃபர் கண்டிஷன்ஸ் போயிடும். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பேரில் டைரெக்டாக உங்களுக்கு பட்டா மாறிடும். இது ஆன்லைன்லேயே மாறிடும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஆன்லைனில் மாற்றிடுவாங்க. இது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அப் அப் அப்ளை பண்ணிவிடுவாங்க. அதனால் ஸோ நீங்கள் ஆன்லைனில் ஈஸியாக மாறிடும். ஒருவேளை மூணாவது பார்ட்டிக்கிட்ட ஒரு ஏக்கர் இருந்து ரெண்டாவது பார்ட்டி ஐம்பது சென்ட் தான் வாங்கியிருக்காரு. இப்போ நீங்கள் வாங்குறது ரெண்டாவது பார்ட்டிக்கிட்டேருந்து நீங்கள் வாங்குறது வந்து இருபத்தஞ்சி சென்ட்டு தான். நான் இதெல்லாம் எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்லிகிட்ருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டு தான் நீங்கள் வாங்குறீங்கன்னா இது எப்படி பட்டா மாற்ற முடியும்? ரிஜிஸ்ட்ரார் ஒத்துப்பாரா? இல்லை பத்திரம் பண்ண முடியுமா, பண்ண முடியாதா? பட்டா மாறுமா மாறாதா அப்படின்னா இதுவும் கண்டிப்பாக மாற்றிக்கலாம். அது எப்படின்னு சொன்னால், நீங்கள் மூன்றாவது பார்ட்டி ஒரு ஏக்கர் வச்சுருந்து அவர்கிட்ட ஐம்பது சென்ட் வச்சுட்டு இருக்கும்போது அவர் ஏதாவது தனிப்பட்டாவா சாரி தனிப்பட்டாவா சப்டிவிஷன் பண்ணி மாற்றி இருக்கணும். ஒரு வேளை மாற்றி இருந்தால் உங்களுக்கு வந்து ரெண்டாவது பார்ட்டிக்கிட்டேருந்து நீங்கள் இருபத்தஞ்சி சென்ட் வாங்கினதை நீங்கள் தனியாக சப்டிவிஷன்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டாவது பார்ட்டியும் பட்டா மாற்றலை, ஐம்பது சென்ட்டு வாங்கினார், அவரும் சப்டிவிஷன் பண்ணலை, இப்போ நான் அவர்கிட்ட வாங்க நானும் அவர்கிட்டருந்து இருபத்தஞ்சி சென்ட் தான் வாங்க போகிறேன். இப்போது முதல் பார்ட்டி மூணாவது, நான் ஏற்கனவே சொன்னல மூணாவது பார்ட்டியாக இருக்கார்ல, அவர் பேர்லேயே பட்டா வச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பத்திரம் பதிவு செய்யலாம். ஆனால் நீங்கள் அந்த பத்திரத்தில் இருக்கிற சர்வே நம்பரில் நீங்கள் கரெக்டாக ஹிஸ்ட்ரியை சொல்ல ஸ்டோரியை சொல்லணும், எப்படி வந்ததுன்றதை லிங்க்கு கரெக்டாக சொல்லணும். மூன்றாவது பார்ட்டி இது ஒரு ஏக்கரு, அந்த ஒரு ஏக்கர்கிட்டேருந்து செகண்ட் பார்ட்டி ஐம்பது சென்ட்டு வாங்குறாரு, ஐம்பது சென்ட்டுலேருந்து நான் இருபத்தஞ்சி சென்ட்டு வாங்குகிறேன். பட்டா நம்பர் இப்போ கரண்ட்டில் இருக்கிறது ஆன்லைனில் இருக்கிறது இந்த பட்டா நம்பரை பேஸ் பண்ணி தான் நான் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த முறைகளை கரெக்டாக லிங்க்கு கரெக்டாக சொன்னீங்கன்னா அடுத்தது சப்டிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் சப்டிவிஷன் பண்ணுறதுக்கு அந்த டாக்குமெண்ட்டில் எல்லா டாக்குமெண்ட்லேயும் கம்பல்சரி ஜக்பந்தி, பவுண்ட்ரி, நான்கெல்லை இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஜக்பந்தின்றாங்க, பவுண்ட்ரின்றாங்க, நான்கெல்லைன்றாங்க, அப்புறமா நான்கு மால்ன்றாங்க. யாருக்கு எப்படி புரியுதோ அது அதுக்கு போல் எடுத்துக்கங்க. நான்கு பக்கங்களும் யார் யார் இருக்கிறாங்க, என்னென்ன சொத்து, என்னென்ன சர்வே நம்பர், இதெல்லாம் கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். இதை மென்ஷன் பண்ணிட்டு, ஏன்னா இதில் சின்ன சின்ன தப்பு ஏதாவது இருந்தால் மறுபடியும் நீங்கள் ரெக்டிஃபிகேஷன் திருத்தல் பிழை திருத்தல் பத்திரம் போட வேண்டியது இருக்கும். அதனால் இப்போ ஸ்டார்டிங்கில் கரெக்டாக பார்த்துக்குங்க. இந்த பத்திரம் பதிவு செய்யும் போது இருபத்தஞ்சி சென்ட் உங்களுக்கு எந்த இடத்துல வருது அப்படின்றது கரெக்டாக லொக்கேஷன் மென்ஷன் பண்ணி பதிவு செஞ்சிட்டிங்கன்னா அடுத்தது நீங்கள் சப்டிவிஷன் பண்ணிக்கலாம். அது மூன்றாவது பேரில் இருக்குது அப்படின்றதால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கான லிங்க் டாக்குமெண்ட் கரெக்டாக நீங்கள் வைக்கணும். உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பேரண்ட் டாக்குமெண்ட், அதுக்கு முன்னாடி இருக்கிற மூலப்பத்திரம் எல்லாமே டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் கரெக்டாக லிங்க் சொல்லிவிட்டு இவங்ககிட்ட தான் வாங்கியிருக்குன்னு தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா சர்வே செக்ஷனில் உங்களுக்கு சப்டிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. இதுதான் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட்டாக கேட்டிருக்காரு. பட் இதனால் எந்த இஷ்யூ இல்லைன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் அதை பற்றியும் ஒரு வீடியோ தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ போடுவேன். அதே போல் நான் எப்பவும் சொல்கிறது தான், நம்ம சேனலை பார்த்துருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வைங்க. நான் அடுத்தடுத்து போடுற உங்களுக்கு வீடியோ வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி எல்லாருக்கும் யூஸ் ஆகணும். Okay, bye.